மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
சோறும் குடிநீரும் வேணாம் மாமா, உன்னை பார்த்தாலே ஆறும் பசியாறும் தானா ஆசை மொழி கேட்டாலே. உன்னை பிரிஞ்சிருக்க தன்னை தனிச்சிருக்க அம்மம்மாடி அப்பப்படி என் மனசு ஒத்துக்காது. செந்தூர பாண்டிக்கொரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட டாங்கு டக்கு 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 டாங்கு டக்கு டாங். சோளக்கருது போல காண தொட்டு தோள தொட்டு ஆட. டாங்கு டக்கு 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 டாங்கு டக்கு டாங். காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, செத்து ஐணம் எடுக்கும் வயசு இது. பொறுத்திருமானே பசுமரத்தேனே, நினைச்சது நிறைவேறும். ஆஹா ஆஹா. எக்கா போக்கா, சீக்கிரம் போ, கால் பின்னி நீட்டு விழுந்து விழுந்துற போறேன், தண்ணியை வத்திக்கிட்டு வரல. என்னங்கடியே பாட்டு கிட்ட எல்லாம் பள்ளமா இருக்குதே, பாட்டு பாடுறேன் கூத்து அடிக்கிறேன்னு சொல்லி குப்பரை கடிச்சு விழுந்து போறாமே ஊட்டி குப்பரை. என்ன நேத்து என்னமோ சொல்லி எடுத்துருஞ்சியல, என்னன்னாலும் லவ்வர் வருஷம் என்னது காதல் வருதுன்னா ஒண்ணு பழ புருஷன் முன்னாடி பாசனால ஏதோ சொன்னீங்களடி, அதுக்கு தம்பிமார்கள்லாம் நல்லா இது கொடுத்து விட்டு விட்டாங்களா கிப்புட்டு கிப்புட்டெல்லாம். அதனால இந்த ஏகத்தாளத்துல சந்தோஷத்துல பாட்டு ஓடுதோ. கிழிஞ்சிச்சு போ. அக்கா நீ வேற ஏன் ஏன்னு கேக்குற புருஷன் பொண்டாட்டி தான் லவர்ஸ் டே அக்கா. எக்கா அது பாசமா இருக்கா எல்லாருக்குமே நேத்து கொண்டாடி இருக்கலாம். நீ கூட எனக்கு சாக்லேட் வாங்கி தந்திருக்கலாம். ஏன் உன் கழுத்துல கிடக்கிற அந்த செயினை தூக்கி மாட்டி என் கழுத்துல மாட்டி விட்டுருக்கலாம். நீ ஆசையா வச்சிருக்க பட்டு புடவையில ரெண்டு எடுத்து எனக்கு தூக்கி கொடுத்துருக்கலாம். என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். சரி விட, அதை விட்டு தள்ளு. ஏய் எக்கோ அவள்கிட்ட கேப்போம். அடியே நெட்டு, உன் வீட்டுக்காரர் தான் ஆபீஸ் கிபீஸ்ன்னு போயிட்டு திரியிறாரே, அவர் என்ன பழமா கொடுத்துட்டாரோ? உன் முகம்தான் அப்படியே சந்தோஷத்துல பூரிச்சு போய் திரியிறியே.
ஏண்டி நீ வேற, நானும் அவர் ஆபீஸ்க்கு போனவர்கிட்ட ஏழு தரப்பு போன போட்டு பிப்ரவரி பதினாலு பிப்ரவரி பதினாலு பிப்ரவரி பதினாலுன்னு பிப்ரவரி பதினாலே தேஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு டேப் கார்டு மாதிரி சொல்லி தீர்த்து விட்டேன். ஆமா நட்டு பிப்ரவரி பதினாலு தான் யாரும் இல்லைன்னு சொன்னா செல்லுல பாக்குறேன், வாட்சில பாக்குறேன், காலண்டர்ல பாக்குறேன்னா அந்த ஆள் எனக்கு டூஸ் அடிக்கிறாரு. என்னத்த சொல்ல. ஆமா நீ என்ன பேச்சு வாக்கல அக்காடு கழுத்துல கிடக்கலாம் அத்துட்டு விட்டுருவோம் போலயே பாசம் சொல்ல பேர்ல. எக்கோ பாத்துக்கா பாத்து, உன் பின்னாடி உன் புறத்துல வரல, அவள்கிட்ட கொஞ்சம் ஏற்கும் சாக்கிரதையாவே இருந்துக்க.
எங்க கதை நான் அக்கா கழுத்துல உள்ள சங்கிலி அக்கா இருக்கட்டும். அப்புறம் உங்க கதை அப்புறம் சொல்லு, மேல என்னாச்சு?
அப்புறம் என்ன, நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். பொறுத்தா பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பொறுத்து பார்த்துட்டு அப்புறம் முடியாம நானே ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டேன். நல்லா அந்த சில்க்கு சில்க்குன்னு வருதுல்ல சாக்லேட்டு, அந்த டைரி மில்க் சில்க்ல ஒண்ணு, அப்புறம் ரோஸ்ல ஒண்ணு, அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருந்தேன் மறந்து போச்சு பத்தியில, அது மாதிரி டெடிபியர் டெடிபியர் வாங்கிட்டு கரடி போமே, அது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டேன். இதை வாங்கி கொடுக்கணுமாமே, அப்புறம் உலகம் வழக்கமாமே, அதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். அவர் என்ன நினைச்சாரு, மளிகை ஜாமான் மளிகை ஜாமான் வாங்கி போய் இந்த வாங்கிட்டு வந்து கேட்ட பொருள் அந்த இருக்குப்பா மூளையிலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போயிட்டு அவர் கணக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாருடி. அப்புறம் என்னத்த சொல்லனா,
நெட்டு இந்த பொழப்புக்கு ஐயையோ.
உங்க கக்கா புக்கு கணப்பெல்லாம் போதும். சரி எங்க கதை ஓரமா இருக்கட்டும், உங்க கதை என்னாச்சு? ஏன் சுருளி மட்டும் அப்படியே என்ன வயசானவங்களே கொடுத்துக்கிட்டு திரிறாங்க, ஏன் சுருளிக்கு இதெல்லாம் தெரியாதாக்கும்? அப்படியே நீங்க தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி உங்களுக்கு தான் கொடுக்கணும். நம்மளாம் இங்கே ரொமான்ஸ் கம்மியாக தான் உங்க வீட்டுல ஓடிக்கிட்டு இருக்குது. ஆட அப்போ சுருளி என்ன காதல் மன்னன் காதல் கவிஞன் அவன் ஒன்றும் எதுவும் பண்ணலையா?
யாண்டி நீ வேற, நான் உன்னை நினைச்சு சிரிச்சுக்கிறேன். என்ன நினைச்சு நான் என்ன பண்ண? என் வீட்டுல நடந்த கூத்து இருக்குதே கூத்து, அத வேற வெளியில சொல்லணுமாக்கா? என்ன உனக்கு தெரியாதாக்கா? நேத்து முழுக்க அக்கா வீட்டுல தானே இருந்தா எல்லாரும், என் வீட்டு கிளவி கிளவி எல்லாரும். சரி ரொம்ப நேரமா இருந்துட்டேன்னு சொல்லிவிட்டு ஒரு சாமான் எடுக்க வேண்டியது இருந்தது, அதை எடுக்கலாம்னு வீட்டுக்கு போனேன். பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி நான் தான். என்ன நம்ம வீட்டுல இல்ல, செருப்புலாம் வீட்டுல கிடக்குது. விருந்தாளி விருந்தாளி யாரும் வந்திருக்காங்களா? அந்த செருப்பு சுருளிட்டுச்சு. இது என்ன மாடனா இருக்குது இந்த செருப்பு? யாரு இது? என்னத்தா வயசு குட்டிய போற செருப்பு மாதிரில இருக்குது இது. ஐயா ஐயா, நான் என்ன செய்வேன்? ஆத்தாடி, எவன்கிட்ட செருப்புன்னு தெரியலையே. இந்த ஆளு, இந்த மனுஷன், இந்த மனுஷனை நம்பி நான் ரெண்டு புள்ளையில பெத்து வச்சுக்கிட்டு திரிஞ்சா இப்படி கூத்தடிக்கிறானே பட்ட பகல்ல ஆள் இல்லாத நேரத்துல வீட்டுல ஆளை கூட்டிட்டு வந்து நான் என்ன சொல்லுவேன்? யார சொல்லுவேன்? எவரை சொல்லுவேன்? இந்த மனுஷனை முழுக்க நம்பி இருந்தேனே. ஐயோ, ஏய், அடே, எவடி அவன் என் வீட்டுக்குள்ள இருக்கவன்? எவடி வெளியில வாடி முதல்ல. ஐயோ கன்றாவியே, இந்த கூத்த பாத்தீங்களா? இந்த கேப்பீங்களா? ஐயோ, ஐயோ, பாசக்கார மனுஷா, புள்ள மேல பாசம், பொண்டாட்டி மேல பாசம், அத்தை மேல பாசம்னு நடிப்பியே. என் பாசக்கார மனுஷா, வெளியில வாயா. இந்த கன்றாவியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கேக்குதா இல்லையா?
மல்லிகை முட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே. வனரோசு மந்தார செடி ஓரத்துல மாமன் நடக்கிற படத்துல மானே மருதானே பூசவா தேனே நானும் பாடவா. வனரோசா வனரோசா யோ செல்ல குட்டி வனரோசா.
ஏயா என்ன தைரியம் இருந்தா? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன என்னத்தை என் வாயால நான் சொல்றதுக்கு? உனக்கு என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள எவ்வளவு கொண்டாந்து வச்சுக்கிட்டு வனரோசா வனரோசா இப்படி வளைஞ்சு வளைஞ்சு பே- பேசுற? ஏயா கல்லானாலும் கனவே புல்லானாலும் புருஷன் குடியானா இருந்தா உன்னையே மனுஷனாக்கி இன்னைக்கு ஊர்ல நான் பையங்க பாக்குற மாதிரி உன்னைய ம- ஆக்கி வச்ச மனுஷனா ஆக்கி வச்சு மதிப்பு கொடுக்குற அளவுக்கு உன்னைய நான் வச்சிருந்தா இப்படி ஐயா பண்ணுவேன்? எனக்கு துரோகம் பண்றியே, நல்லா இருப்பியா? ஐயோ ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதே. உன்னைய விட்டு அந்த உலகமே நீ தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேனே. உன்னை எனக்கு ஒண்ணும் தெரியாதே. ஏன் அப்படி என்னை ஏமாத்திட்ட? ஏன் எனக்கு இப்படி துரோகம் பண்ண? சொல்லியா? இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? ஐயோ ஐயோ, என்னைய பாத்துக்கிட்டு இருக்க? இன்னைக்கு காதல தினத்துல அடிக்கடி கட்ட பொண்டாட்டி நாய் ஆகும் இல்ல உனக்கு? ஐயோ, அதுவும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து யோ யோ, எப்படி நிக்கிறார் பத்தியில? வாய வாய மூடு, மரியாதையா சொல்லிவிட்டேன். நான் உனக்கு காதல தினத்துல நீ எனக்கு கிஃப்ட் கேட்டனாயா? அது வேணும் இது வேணும் மத்தவங்க வேணும் கேட்டனாயா? நீ எல்லாம் பொறுத்தானே போறேன். இப்படி போனதால என் தலையில இடிய போட்டு நீ ஏமாத்தி பிடிக்கும்.
ஐயோ வனரோசா, எனக்கு ஒண்ணுமே புரியல, மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு வருது. நான் யார கூட்டிட்டு வந்துட்டு என்ன பேசுற நீ? எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
ஆமா, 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 உனக்கு ஒண்ணும் தெரியாது வேற. அப்படியே என்ன நீ ஏமாத்த பாக்குறியா? கண்ணு கண்ண பார்த்த பிறகு நல்ல மாதிரி வேஷம் போடுறியான்னு கேக்குறேன். யோ, எங்க அவ? உன்னைட்டனே எனக்கு பேச்சு. எங்க அவ? எங்க என் சக்காலத்தி எங்க அவ? இன்னைக்கு அவளையும் உன்னையும் கைகளும் மாட்டிப்படி இல்ல, இன்னும் விடுவேனா? என்ன மத்த புள்ளைய மாதிரி மத்த பொம்பளைய மாதிரி ஐயோ என் வாழ்க்கை போச்சே அப்படி நினைச்சு பேசுறாளே இப்ப வனரோசா. அதோட உன்னை விட்டுருவோம் நினைச்சியா? என்ன கிட்ட ஆகுமா? எங்க உன்னை கட்ட எங்கிட்ட உன்னத்தையும் காணாமே. எங்க எங்க அவளை கூப்பிடியா? எங்க மச்சு மேல எங்க பரங்கி மேல வேற ஒளிச்சு வச்சிட்டியா? இல்ல கொல்லப்புறத்துல எங்க ஓட விட்டுட்டியா? எங்க எங்க அவ முதல்ல? செருப்பை விட்டுட்டு ஓடிட்டேன்ல, செருப்பை விட்டுட்டு ஓடிட்டேன்ல. கை ரேகையை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி கால் ரேகையை வச்சு நான் கண்டுபிடிச்சே தீருவையா. புடிச்சிட்டு அவளை உன்னை நிக்க வச்சு அவ தலையில உள்ள முடி ஆயாம நான் விட மாட்டேயா.
வனரோசா வனரோசா, என்னடி சொல்ற? செருப்பா செருப்பா அடியே, இன்னைக்கு காதலர் தினம்னு சொல்லிப்புட்டு ஐயோ அந்த கடையில் உள்ள வேலை பார்த்த அவனை சொல்லணும், அந்த வேலை பையில சொல்லணும். அண்ணே கையில காசு இல்லாட்டி அன்னைக்கு வாங்கிட்டு போனோம்னே, அப்பதானே மரியாதை இருக்கும் அப்படியே இப்படின்னு சொல்லி மனசை மாத்தி வாங்க வச்சானே. வனரோசா, லவர்ஸ் டேக்கு உனக்காண்டி வாங்கின செருப்பு தாண்டி அது. அந்த ஆ கிடக்கு பாருடி, பாக்ஸ் கிடக்குது பாரு, செருப்புக்கு பின்னாடி ஸ்டிக்கர் கூட பிக்கலடி.
ஐயையோ ஐயையோ, அவசரப்பட்டு புட்டனே, கையை நீட்டி புட்டனே. அத்தி பொம்பளைக்கு என்னவே என்னவே அப்படி கோவம் வருது? என் மண்டையிலே நான் போட்டு நானே போட்டு தரணும். ஐயோ, ஆசையா பாசமா நேசமா வந்து வாங்கிட்டு வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்த என் புருஷரை ஏய், என்ன பண்றது? மன்னிப்பு கேட்டுருவோமா? உம், அஹ், பேசாம நம்ம எப்போதும் போலயே சமாளிச்சு போடுவோம். ஐயோ ஐயோ ஐயோ, அழுகாதையா அழுகாதே, பா பா பா, அழுகாதையா அழுகாதையா. ஐயோ, உனக்கு கொஞ்சமாவது விவரம் இருக்காயா? எப்படியா விவஸ்தை கட்ட மனுஷனா இருப்ப? இதுதான் உனக்கு ஒரு கூறு வாரம் தெரியலன்னு உன்னை திட்டுறது. எதுக்கு நான் பேசுறது சொல்லு? இப்படி பச்சை பிள்ளை உனக்கா இருக்கியே உன்னை இப்ப சரி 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 அழுகாத. யோ, யாராவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்தா என்ன கொடுப்பாங்க? பாக்ஸோட அப்படியே கொடுப்பாங்க, இல்ல ரிப்பன் கட்டி கொடுப்பாங்க. ரிப்பன் கிடக்குது கழுதை, அது போயிட்டு போகுது. பாக்ஸோட கொடுத்துருக்கலாம்ல. இப்படி உன் செருப்புக்கு பக்கத்துல ஜோடி செருப்பு போட்டா யார் மனசு என்னத்த தோணும், என்னத்த நினைக்கும் சொல்லு. சரி அழுகாதயா.
ஐயோ தப்பு பண்ணிவிட்டேனோ வனரோசா. சரி சரி தெரியாம பண்ணிவிட்டேன். நான் தான் பாக்ஸோட உனக்கு கொடுத்துருந்துருக்கணும்.
அப்பா அப்படி சமாளிச்சு போட்டாச்சு. எனக்காக தான் வாங்கிட்டு வந்தியாயா? ஐயோ காசு இல்லாட்டியும் பத்தியா என் மேல உள்ள பாசம் மட்டும் உனக்கு குறையவே இல்ல. இந்த மல்லிகைப்பூ எனக்காண்டி தானா? உன் கையால அப்படியே மச்சு முடியா? ஐயோ ஒரு படக்கடியில அடிச்சு புட்டனா அப்புறம் எனக்கு கோவம் வருமா இல்லையா? நீ தான் எனக்கு உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இப்படி. சாரியா தெரியாம பண்ணி போட்டே ரொம்ப வலிச்சிருச்சோ. சரி, நீ எனக்கு செருப்பு பூலாம் வாங்கி தந்திருக்க, நான் உனக்கு உளுந்த வடை சுட்டு தருவேன், உளுந்த வடையும் தேங்காய் சட்னி வச்சு தருவேன்.
அதெல்லாம் லேசா தான் வனரோசா அடிச்ச, ஒன்றும் வலிக்கலாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ உளுந்தபடியா தேங்காய் சட்னி ஆ சூப்பர் சூப்பர் வனரோசா. அப்படியே தக்காளி சட்னி கொஞ்சம் வச்சிருக்கியா?
ஐயா ஐயா புல, ஐயோ பாவம் அந்த தம்பி பாடாத பாடுறது இவள்கிட்ட மாட்டிக்கிட்டு. ஏய், சீ, ஏன் மகனே, முதல்ல நிப்பாட்டு. என்ன சிரிப்பு? இப்ப என்ன நடந்துச்சுன்னு பிடிச்சிருக்கிற? அப்படி கக்க பக்க கக்க பண்ணு. நானே என் சுருளி மச்சான அடிச்சு புட்டனேன்னு சொல்லிட்டு ஃபீலிங்ல இருக்கேன். நீ வேற ஏன்டி இப்படி பண்ற? நிப்பாட்டி. எக்கா நீனுமா நீனும் அவ கூட சேர்ந்துக்கிட்ட. அப்புறம் பாத்துக்கா.
ஐயோ சுருளி முழிச்ச, ஐயோ அந்த பச்சை முகம் என்ன பாடுபட்டு முழிச்சிருக்கு. ஐயோ இந்த பாதகத்திட்டு மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி நினைச்சானா இல்ல என்னன்னு தெரியலையே. செம்ம comedy. ச்சே, இந்த கண்கொள்ளா காட்சியை நேர்ல பக்கமா போயிட்டேன் பத்தியா. ஐயோ பாவம் சுருளி, எனக்கு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குதே.
ஏய் நிப்பாட்டுன்னு சொன்னேன். அப்படியே குடத்துல தண்ணி தலையில அப்படியே ஊத்தி விட்டு போறேன் பாத்துக்க. அப்புறம் எனக்கு வந்துச்சுன்னா கோவம். அக்கா அவளை பேசாம நிப்பாட்ட சொல்லுக்கா, நீ சேர்ந்துட்டே நீ பாருப்ப. அப்புறம் உங்க வீட்டுல எல்லாம் உங்க வீட்டுல என்ன நடந்துச்சு? ஏக்கா சொல்லுக்கா, உன்னைய தான் கேக்குறேன். அடி பாங்கடி இவளுகளா, இவளுக கதையை கேட்டுக்கிட்டு நேரம் ஆகுது. ஆமா, என் புருஷனுக்கு அந்த பட்டாவட்டியை தைக்கிறதுக்கே நேரம் இல்லாம திரிகிறாரு. இவள எனக்கு பரிசு கொடுக்கறாரு, பரிசு வேலை எடுத்து போய். அடி பாங்கபடி. அத்தை அத்தை என்னத்தை இவ்ளோ காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன சமையல் அத்தை? வேணா நான் கட் பண்ணி தரவா? அது வந்துட்டு என்ன வைக்கிறாங்க? நான் மரத்துல ரெண்டு முருங்கை பிஞ்சு போடுங்கனே, முருங்கை பிஞ்சு ரெண்டு கத்தரி பிஞ்சையும் போட்டு அப்படியே கருவாட்டு குழம்பு மாதிரி வைப்போம். வச்சிருந்த முருங்கைக்கீரை அவசரம்னு வை, நல்லா இருக்கும். கருவாட்டு குழம்புக்கு முருங்கைக்கீரைக்கு நல்லா அமிர்தமா இருக்கும். ஆமா, உன் மாமாவுக்கு சுருளிய மயனுக்குத்தேன் அப்படி சாப்பிடுவேன், அவனுக்காண்டித்தான் வைக்கிறேன். ஐயோ அத்தை, முருங்கைக்கீரை பொரியலா? ஐயோ, எனக்கு இந்த முருங்கைக்கீரை பொரியலே பிடிக்காதத்த. ஐயா இப்ப உள்ள குட்டிகளுக்கெல்லாம் பத்தியல முருங்கைக்கீரை பிடிக்காதான், நாக்குல இறங்காதான், தொண்டையில படப்படாதாம்ல. அப்படிலாம் சொல்லப்படாது மீனா. முருங்கைக்கீரை எப்படி சத்து இருக்கு தெரியுமா? டாக்டர் போனா பட்டியலா போட்டு தருவாங்க. எல்லா வியாதிக்கும் நோய்க்கும் இரும்பு சத்து, அந்த சத்து, இந்த சத்து, பொட்டச்சம் சத்து, கிட்டச்சம் சத்து, எல்லா சத்தும் இருக்கும்னு சொல்லிப்புட்டு. அப்படி தேவல முருங்கைக்கீரை எல்லாம் தேவல. வாழைத்தண்டு, வாழை பொரியல், வாழைப்பூல கருப்பு பைக்கெல்லாம் நல்லது. வளர்ற பிள்ளையெல்லாம், வயசு பிள்ளையெல்லாம் நல்லா சாப்பிடணும் தெரியுமா? ஆமா, அப்பதான் கருப்பு பையெல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். நல்லா பாசி பருப்பு வெட்டலாம், அப்படி கூட்டு பாசி பருப்பு வாழை தண்ணி போட்டு கூட்டு நல்லா நல்லா போட்டு கரைஞ்சி கூட்டு வைக்கலாம். அதான் உடம்புக்கு அப்பட்டு நல்லது. அன்னைக்கு செஞ்சே நீ தொட இல்லை. நான் அன்னைக்கே உன்னை பேசணும்னு நினைச்சேத்தியா? ஆமா, அதெல்லாம் விடப்படாத சேர்த்து சாப்பிடணும். என்ன அதிசயம் பண்ணிக்கிட்டு திரியிற? எங்க அப்பா அத்தாலாம் இந்த முருங்கைக்கீரை, கருவாடு கிருவாடு, கக்கீரை தண்டெல்லாம் போட்டு கேப்ப கலக்கி ஊத்தி தருவாங்க. அப்படிலாம் தின்னதுனாலதான் இன்னைக்கு தடகாத்தமா அவன நொக்கா கறிக்கு வேலை வந்து கொடுக்குறேன் அந்த எழுபது வயசுலயும். இல்லாட்டி உன் நொக்கா கறிக்கிட்ட ஓட்ட முடியுமா? நான் இருந்து சாப்பிடணுமா, சாப்பிடணும் நல்லா. உன் அக்கா கறி பண்ற மாதிரி எல்லாம் நான் பண்ண மாட்டேன் பாரு. எண்ணெய் ஊத்தி சொல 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 சொலன்னு ஊத்தி அவிப்பா கீரைய. அதுல என்ன இருக்குது? அப்புறம் அங்க கொழுப்பு தங்கி பிடிச்சி இங்க தங்கி பிடிச்சி அதுல சத்தம் இல்ல ஒண்ணும் இல்ல. நல்ல சின்ன வெங்காயத்தை போட்டு இப்படி சோம்பு போட்டு நல்ல காஞ்ச மிளகாய போட்டு நல்லா நல்லா தாளிச்சு நான் தர்றேன் பாரு. சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லு நீ எப்படி இருக்குன்னு. ஆ அப்படியா அத்தை? அதான் நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே உங்க வீட்டுக்காரருக்கு உங்க சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மாமாவுக்கு. ஆமா அத்தை, நான் கேள்விப்பட்டனே. நீங்களும் மாமாவும் புடிச்சு கல்யாணம் பண்ணீங்களா இல்ல உங்க வீட்டுல பார்த்து வச்ச மாப்பிள்ளையா? எனக்கு அவங்க பேரை சொன்னாவே, அவங்க பேரை சொல்லி நினைச்சாவே எனக்கு வெக்கம் வந்து போறமே. என்ன பண்ணி இப்ப இப்படி கேக்குறாளே, என்னத்த சொல்ல சொல்ற, எனக்கு வெக்க வெக்கமாலடி வருது. ஐயோ பாருடா, ஐயோ மாமான்னு சொன்ன உடனேயே அத்தை முகம் வெள்ளத்தை அத்தை முகம் என்னமா செவக்குது. அத்தை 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 ப்ளீஸ் அத்தை, உங்க காதல் கதையை கொஞ்சம் சொல்லுங்க அத்தை. அதெல்லாம் ஒரு காலம் விடு மீனா. நானும் உங்க மாமா இருந்தேன், என் மன்னவரும் அப்படி வாழ்க்கை வாழ்ந்தோம் தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தமா என்ன சொல்ல எப்படி பாத்துக்கிட்டோம்னு கேக்குறியா? எங்க ஊரு ரேக்லா ரைஸ் நடந்துச்சு, அதுக்கு வந்தவர்தே என்னைய பார்த்து புடிச்சு போயிடுச்சு. ஒரே என் பார்வையிலையும் என் சிரிப்புலையும். அந்த சிரிப்பதான் மனுஷன் கடைசி வரைக்கும் என்னிட்ட கேட்பாரு, சிறு வெள்ளத்தாயி சிறு வெள்ளு வெள்ளு வெள்ளுன்னு அப்படி கூப்பிடுவாரு தெரியுமா? ராசா கணக்குல இருப்பாரு, நீ பார்க்க வெள்ள வெள்ளேர்னு. என் மகன் சுருளி மாதிரி தான் இருப்பாரு, நல்ல மீசைய வச்சுக்கிட்டு ஆளு நல்லா பாக்குறதுக்கு அந்த ராசுக்கிற மாதிரி இருப்பாரு. அந்த படத்துல நடிப்பாரு, அந்த காரி தும்பாருல, தொடைய காமிச்சு நடிப்பாருல, அவர் மாதிரியே இருப்பாருடி. அப்படிலாம் இருந்தா எங்க அப்பா இருக்குதே கொஞ்சம் பிடிக்காம போச்சு. அவ சாக்கா வச்சுதான் என் நொக்காக்காரி சொத்து பத்தெல்லாம் எழுதி என்னைய விரட்டி விட்டு புட்டா, இப்படி ஆக்கி புட்டா. எனக்கு என் புருஷர் என் மன்னவரே போதும்னு நானும் வந்துட்டேன். ஆனாலும் அவரை நம்பி வந்தாலும் என்னை அப்படிலாம் வச்சு பாத்துக்கிட்டாரு மனுஷன் இருக்கிற வரைக்கும். அத்தை, அப்ப மாமாவை ரொம்ப உங்களுக்கு பிடிக்குமோ? நீங்க சொல்லும் போதே தெரியுது அத்தை, மாமாவை நீங்க எந்த அளவுக்கு லவ் பண்ணிருக்கீங்கன்னு. அது லவ்வோ கிவ்வோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா லவ்லா லவ், அப்படி லவ் உன் மாமனாருக்கு என் மேல தெரியுமா? உன் மாமாவுக்கு வெள்ளை வெள்ளுக்குட்டி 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 என் பரமே தெரிவாரு. நான் இல்லாம மனுஷர் செத்த ஒரு மணி நேரம் இருக்க மாட்டாரு. அதெல்லாம் ஒரு காலம். காட்டுலயும் மேட்டுலயும் வயல்லையும் என் மன்னவரோட ஆட்டம் போட்ட காலம்னா இந்த நினப்பா நிக்குது. அத வேற நீ அடி ஞாபகப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு எனக்கு தூக்கம் கட்டுச்சுப்பா. நீ அந்த மனுஷன் ஞாபகமே மனசுலயும் நெஞ்சிலையும் ஓடும். என்னத்த சொல்ல அத்தை, நீங்க பேசும் போதே எனக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்குத. ஏன் அப்ப நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லல்ல? ஆமா, நம்ம மேல உசுரா இருக்கும் போது நம்மளுக்கு பிடிச்சிருக்குது, நல்ல மனச மக்களா இருக்காங்க, நல்ல குடும்பமா இருக்குதுன்னா நம்ம கட்டிக்கிறது அடுத்து நம்ம குடும்பத்துல யாருக்கும் பிரச்சனை இல்லைன்னா நல்லபடியா கட்டிக்க வேண்டியதானே. அதுக்கு என்ன? தடி, ஏன் இவ இப்படி சிரிக்கிறா? இவ ஏன் நம்மகிட்ட இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறா? ஆத்தாடி ஆத்தா, இதுல எதுவும் உழுக்குத்து கிழுக்குத்து இருக்குமா? ஐயா ஆமாடே, நீ எதுக்கு இதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் வந்து நல்லா படிக்கணும், வேலைக்கு போன குடும்பத்தை பார்க்கணும். நீ அப்படி தான் கேக்குற? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மாதான், சும்மா யதார்த்தமா கேட்டேன். அக்காவும் உங்களை பத்தி சொல்லியிருக்கா, நெட்வொர்க்காவும் சொன்னாங்க, அதனால சும்மா கேட்டேன், அவ்வளவுதான். அடியே அடியேல, நான் இப்படி இப்படி பேசுனேன் ஈசுனேமனா நொக்கக்காரிட்ட எதுவும் சொல்லி இல்லி புறாதடி. என் மண்டைய ஆஞ்சு வச்சு புருவா தலையில உள்ளதெல்லாம் ஆத்தி கத்து கத்து கத்தி தீர்த்து புருவாமடி. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் ஏன் உங்களை அக்காட்ட சொல்ல போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். நீங்க என்ன அப்படி ஒண்ணும் தப்பாவும் சொல்லல. சரி தா, டைம் ஆயிட்டு இருக்கு, மாமா சாப்பிட வந்துருவாங்க. பேசிக்கிட்டே இருக்கேன் பாத்தீங்களா? சீக்கிரம் போயிட்டு சாப்பாடு செய்யுங்க, போங்க நீங்க. இந்த குட்டிக்கிட்ட பேசுனா நேரமும் போறது தெரியுது இல்ல, காலமும் போறது தெரியுது இல்ல, வாயை எதையாவது புடுங்கி போடுறான். புடுங்கி அது எப்படி இது எப்படி அது நோட்டா இது நோட்டா அத்தைய நேரம் ஆவது பத்தி எல்லாம் என் பிள்ளைக்கு சமைக்கல. அது என் பெத்த ராசா, என் சுருளி, என் பெத்த மையன் வந்து போய் நேரம் ஆயிருச்சுல. ஓடி ஆடி உழைக்கிற பிள்ளைக்கு நேரத்துல சாப்பாடு போட்டு கொடுக்கணும்ல. இந்த குழம்ப கலக்கி போட்டுட்டு உலை கொதிச்சிருச்சு, அரிசியை போட்டு போட்டு இந்த கீரையை அவிச்சு விடுவோம், முருங்கை கீரையை. ஆமா, அப்புறம் வீட்டுக்காரி வந்தான்னா காயாமையா காயாமையான்னு கத்த கிளம்பிடுவா. எனக்கு என்ன முடங்கி தள்ளி போடுவா. அந்த வேலை பார்க்கல இந்த வேலை பார்க்கல, நேரம் காலத்தையும் பேசியே ஒப்பேத்திரைன்னு சொல்லி போடுவா. அப்ப நான் அக்கவா. அப்புறம் இந்த நம்ம ஃப்ரெண்டுங்க, என் ஃப்ரெண்டுங்க என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு மூணு பேரு யாராவது டெய்லி அனுப்புறீங்க, நோட்டு புக்கஸ் வரல, நோட்டு புக்கஸ் வரல, வரல வரலன்னு. அதுக்கு சப்ரைப் இருக்கு, சப்ரைப்பை பண்ணிப்புட்டு பக்கத்துல மணி இருக்கும்ல, அதை ஒரு அடி அடிச்சிற மாதிரி டச் பண்ணி விட்டு போறங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் நம்ம போடுறதெல்லாம் உடனுக்கு உடனே வந்துருமா. ஆமா சரி, அப்ப நாளைக்கு பாப்போமா? நாளைக்கு பாக்குறேன் போங்க. இப்ப வீடியோ பார்த்துப்புட்டு சாப்பிட்டுப்புட்டு தூங்குங்க போங்க.